ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special.
Krishnaveni, கேரளாவில் கடந்த சில நாட்களாக சாரல் மழையும் ஒரு சில பகுதிகளில் கனமழையும் பெய்து வருகிறது. அந்த வகையில் மேலும் வருகின்ற பதிமூன்றாம் தேதி வரையிலும் கனமழை நீடிக்கும் எனவும் வானிலை மையம் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் தனிமைப்படுத்தப்பட்ட இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், அதேபோன்று மலப்புரம், வயநாடு, கண்ணூர், கோழிக்கோடு போன்ற மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றன. மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் கேரளா கடலோர பகுதிகளில் மீனவர்கள் இன்றைய தினம் மீன்பிடிக்க செல்லக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக கேரளாவை பொறுத்த அளவில் ஏற்கனவே கனமழை பெய்து வந்ததை தொடர்ந்து ஒவ்வொரு அணைகளிலும் நீர்நிலைகளிலும் முழு கொள்ளளவு என்பது எட்டியிருக்கின்றன. அந்த வகையில் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கும் சரிதான், அதே போன்று ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்களையும் ஒரு வெள்ள அபாய எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றன. இனி மழை தொடர்ச்சியாக பெய்யும் ஆனால் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மாற்றிடங்களுக்கும் செல்லவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று காற்று மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அந்த காற்று வீசும் என்பதால் மலையோர பகுதிகளில் வசிக்கும் மக்களும் அதே போன்று கடலோர பகுதிகளில் வசிக்கும் மக்களும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு அணையோர பகுதிகளிலும் சரிதான், அதே போன்று நீர்நிலைகளிலும் எந்த அளவுக்கு நீர் வந்து கொண்டிருக்கிறது என்பதை தற்பொழுது பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஆய்வு என்பது மேற்கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றனர். கிருஷ்ணவேணி.
கேரள மாநிலம் மலப்புரம், வயநாடு, கண்ணூர், கோழிக்கோடு ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு இன்று மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.